சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்ம ராசியில கேதுவும் வர்றதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 7ஆம் இடங்கிறது மனைவி, கூட்டாளிகள் மற்றும் பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகும். ஜென்மம்னா நீங்களே தான். அதனால இந்த டைம்ல உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உறவுகளில் சில மாற்றங்களும் வரலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில சிம்மராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால சில மாற்றங்களும் வரலாம். ஆனால் நல்ல விஷயமாக இருக்கலாம். குடும்பத்தில் புதுவரவும் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, வேலை, தொழில் எல்லாம் நல்லா இருக்கும். தைரியம் அதிகமாகும்.